அன்பான உலக பாரத தமிழக மக்கா, இப்போ செங்கல்பட்டிலிருந்து தாம்பரம் ஜிஎஸ்டி சாலை போயிட்டுருக்கோம். எல்லோரும் ஒரு ஃபோன் வாங்கினது ஒரு ஜாலியாக என்டர்டெயின்மெண்ட்டு, ஏதாவது பார்க்கலாம், நல்லதை பார்க்கலாம், நல்லது கேட்கலாம் அப்படின்றதுக்காக நிறைய பேர் செல்லு யூடியூப்பு, செல்லில் யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் போடுறாங்க. நான் நல்லதுக்காக போடுறேன். சில நாய்ங்க தேவையில்லாமல் பேசுகிறானுங்க, முட்டா பசங்க. எப்போவுமே ஒரு நடிகன் பின்னாடி தான் போகலாம், அதுதான்டா போவோம், எங்களுக்கு அதுதான்டா வேணுன்றானுங்க நாய்ங்க. என்ன பண்ணுறது, பைத்தியக்கார பசங்க இப்படியெல்லாம் இருக்கானுங்க. இதுமாரி நாய்ங்க இருக்கிறதுனால தான் இந்த நடிகர் பசங்க வரானுங்க ஆட்சி செய்யலான்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டை. ஃபோர்டு கம்பெனி இது இந்த பக்கம். ஜியோ மார்ட்டு இவனுங்க வந்து ஜியோ மார்ட் வந்தனால தான் சின்ன சின்ன கடையெல்லாம் இப்போ வியாபாரமே நடக்கலை மக்கா. கனரக வாகனங்கள் தான் ஜிஎஸ்டி ரோட்டில் அதிகமாக போவோம் தாம்பரம் வரலாம். ஏன்னா இந்த பக்கம் நம்ம செங்கல்பட்டு தாண்டி குவாரிங்க ஏகப்பட்ட குவாரிங்க போட்டாங்க. அதனால் இந்த மாதிரி வண்டிகள்லாம் போகும். வண்டிங்க பெருத்து போச்சு ஏகப்பட்ட மக்கா. தொழில் பண்ணுறவனும் வாங்குறான், சும்மா இருக்கிறவனும் வாங்குறான். மெயினாக இந்த காருங்க அதிகமாக இருந்த காரணமே இஎம்ஐயில் கொடுத்தாங்கள, கடன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. ஆனால் கட்ட முடியாத நிறைய பேர் தவிக்கிறானுங்க. இந்த காரால் தான் இங்கே டிராஃபிக்கே ஆகும் இந்த ஜிஎஸ்டி ரோட்டில். பாருங்க, செம்ம டிராஃபிக்காக போகுது கொஞ்ச நேரத்தில். செம்ம டிராஃபிக்காக போகுது மக்கா. பாருங்க, இவ்வளோ டிராஃபிக் பஸ்ஸா, அவ்வளோ பஸ் இருக்குது பாருங்க, கார் இருக்குது. க்ரீன் சிக்னல் போட்டாங்க, போங்க மக்கா.
பிரிட்ஜி போட்டாங்க, ஆனால் பிரிட்ஜி உபயோகப்படுத்த மாட்றாங்க, எல்லாம் கீழே தான் போகிறாங்க. நடப்பயண பிரிட்ஜி. மறைமலை நகர் இந்த பக்கம். கண்ணாடி திறந்தா காற்று டப்ப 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 டப்புன்னு அடிக்கும். கொஞ்சம் கண்ணாடி திறந்துடலாமா? மறைமலை நகர் ஜிஎஸ்டி ரோடு. காட்டு மிராண்டி மாதிரி திரும்ப அவனுங்க மக்கா. இந்த சில பேர் ஒரு வண்டி வருதுன்னு ஒரு பயம் கிடையாது, அப்படியே மழையாரே திருவாங்க. சிக்னல் போகிறாங்களே இல்லையோ அவன் திரும்ப வேண்டியதான். மறைமலை நகர் காட்டாங்குளத்தூர். செங்கல்பட்டுலேருந்து சிக்னல் போட்டால் எல்லா இடத்துலையும் வண்டி டிராஃபிக் தான் இருக்குது. அது ஒரு பக்கம். பேரிகேடு ஒன்று வச்சு விட்டுறாங்க இடையில இடையில, திரும்பவும் முடியல நிற்கவும் முடியல. போட்டா சிக்னல் போட்டாச்சு. நிப்பாட்டு நிப்பாட்டு, ஏ நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு. ஆமாக்கா, இந்த பிரிட்ஜு நடப்பயண பிரிட்ஜு, மேலே நடக்கிறதுக்கு, ரோடு கிராஸ் பண்ணுறதுக்கு. இது யாருமே யூஸ் பண்ணுறதே இல்லை, அப்படியே தான் கிடக்கு. கவர்மெண்ட்டு செலவு நம்ம மக்களுக்காக கவர்மெண்ட்டு செலவு பண்ணி போடுறாங்க. ஆனால் யாரும் உபயோகப்படுத்துகிற மாதிரி தெரில. ஓகே மக்கா, அடுத்தது நான் இந்த ஜாயிண்ட்டு எஸ்ஆர்எம் காலேஜ்லேருந்து போடுறேன். அடுத்தது சிவானந்தாபுரம். ரமணா படம் எடுத்தாங்க. இந்த சிவானந்தாபுரம் நிறைய படம் எடுத்துருக்காங்க. இந்த சிவானந்தாபுரம் இது கோழி பண்ணை.
வந்துச்சு அடுத்த சிக்னல், எஸ்ஆர்எம் சிக்னல். அப்புறம் பேரிகார்டு ஒன்று போட்டிருக்கான் பாருங்க. இதில் ரைட்டில் திரும்பணும் you turn போட்டிருக்கான். அது எப்படி திரும்புவாங்க அங்கே மக்கா? நீங்களே சொல்லுங்கள். பாருங்க, எதிரில் ஆப்போசிட்டில் பாருங்கள், பேரிகார்டு போட்டிருக்காங்க. You turn போட்ட சிக்னல் போட்டாங்க. இப்போ போட்டால் எப்படி திரும்ப? இதில் எப்படி திரும்புவாங்க பாருங்க, இப்படி நிற்கிறானுங்க, எப்படி திரும்ப முடியும்? இந்த பேரிகார்டு இப்படி வச்சுட்டாங்கனாங்க, எப்படி திரும்ப முடியும்? இந்த போக்குவரத்து சட்டத்திட்டங்கள் அவங்க இஷ்டத்துக்கு இப்போ மாற்றுறாங்க. இங்கே ஏகப்பட்ட ஆக்சிடென்ட் நடந்துச்சு, பயங்கரமான ஆக்சிடென்ட்லாம் நடந்தது. அதுக்கு அப்புறம் தான் இது நிறைய இந்த ஊர் மக்கள் நிறைய போராட்டம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த சிக்னலே போட்டாங்க. இங்கே இந்த சிக்னலு அப்புறம் தான் போட்டாங்க. இந்த.